Eu não திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் ஆனந்தவல்லி அம்மை பலம் கொண்ட அகத்தீஸ்வரர் கோவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமாகும் இக்கோவிலின் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ திருக்கல்யாண பெருவிழா கடந்த மாதம் இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது பிரம்மோற்சவ விழா இம்மாதம் பத்தாம் தேதி வரை பதினான்கு நாட்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது அன்ன வாகன காட்சி சூரியபிரபை சந்திரபிரபை சிம்மவாகன காட்சி அதிகாரநந்தி கோபுர தரிசனம் பொதுவாகன காட்சி காமதேன வாகனம் நாகவாகன காட்சி திருவோடல் காட்சியளித்தல் பல்லக்கு விழா யானை வாகன காட்சி என தொடர்ந்து உற்சவங்களும் பஞ்சமூர்த்திகள் வீதியிலாவும் நடைபெற்று வருகின்றன ஏழாம் நாளான இன்று திருவிழா விமரிசையாக நடைபெற்றது காலை ஒன்பதரை மணிக்கு வான வேடிக்கைகளுடன் பூந்தேரில் எழுந்தருளிய உற்சவ பெருமான் வீதிகள் வழியாக பலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் பக்தர்கள் திரளாக பங்கேற்று தேரின் வடம் பிடித்து விழுத்து சென்றனர் சிறிய பூந்தேர்களில் முருகன் விநாயகர் ஆகியோர் உடன் பலம் வந்தனர் ஏராளமாக பக்தர்கள் தேர்திருவிழாவில் பங்கேற்று ஈஸ்வர பெருமானை வணங்கி சென்றனர்